வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். ஒண்ணு பொண்ணு 100 வருஷம் இந்த மாப்பிள்ளை.
குதடி அடி கோ.
கிங்காங் அவர்களுடைய பொண்ணு கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது, பிரம்மாண்டமாக இருந்தது. அவரே இவ்வளோ பேர் வருவாங்கன்றது அவருக்கே தெரியாது. அந்த அளவுக்கு அரசியல் பிரமுகர்கள், கட்சி, அவருடைய நண்பர்கள், அதுக்கப்புறம் நடிகர்கள், இயக்குனர்கள், இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இதில் முக்கியமாக சிஎம் அவர்களே வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தார். நிறைய அந்த கட்சி பிரமுகர்கள், அவருடைய நண்பர்கள் வெளியூர்லேருந்தெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவரால் வந்து கல்யாணத்தில் அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் அவரால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஏன்னா கிங்காங் அவர்கள் வந்து பல ஊரில் வந்து மேடை நாடகங்கள் சிறப்பாக செஞ்சவர். ஒரு மேடையில் ஒரு ஃபங்க்ஷன்னா அந்த மேடையில் போயிட்டு ஆடி பாடி கலக்கக்கூடிய ஒரு சிறந்த காமெடி நடிகர் கிங்காங் அவர்கள். உண்மையிலேயே அவருடைய பொண்ணு கல்யாணத்தை சிறப்பாக அவரே எதிர்பார்க்காத அளவுக்கு அவருக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிது. மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. நான் வந்து அந்த அவருடைய நிகழ்ச்சி நானும் வந்து அவருடைய பொண்ணு கல்யாணத்துக்கு நானும் போயிட்டு வாழ்த்துட்டு வந்தேன். அங்கே வந்து நிற்க கூட முடியல, அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம், ஜனம் அதிகமாக இருந்துச்சு. சிஎம் அவர்களை வந்து கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். நடிகர் சங்கத்திலிருந்து வந்து விஷால் அவர்களும் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். மற்ற காமெடி நடிகர்கள், அவருடைய நண்பர்கள், அவர் எங்கெல்லாம் ஃபங்க்ஷன் போயிட்டு கலந்துக்கிட்டாரோ அந்தந்த ஊர்ல இருந்து வந்து அவர் வந்து வாழ்த்து தெரிவித்தாங்க. அவர் ஏன்னா அவர் வந்து சுத்துப்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களுக்கும் ஸ்டேஜ் ப்ரோக்ராம் இதெல்லாம் வந்து போவார். ஏதாவது ஸ்கூல் ஃபங்க்ஷன் போவார், திருவிழா ஃபங்க்ஷனுக்கு போவார். அந்த ஃபங்க்ஷனில் வந்து கிங்காங் அவர்களை போல் யாராலையும் வந்து ஆடி பாடி ஸ்டைல் பண்ணி கலக்க முடியாது. ஆனால் கிங்காங் அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து ரியலாக பண்ணக்கூடியவர் தான் நம்ம கிங்காங் அவர்களுக்கு. அவருக்கு ஃபேன்ஸ் அதிகம், ரசிகர்கள் அதிகம். அவர்கள் வந்து கலந்து கொண்ட ப்ரோக்ராம் நிறைய ஊரில் வந்து நிகழ்ச்சியில் கலந்துருக்கிறாரு. அவர் யாரெல்லாம் எதிர்பார்த்தாரோ அதை விட அதிகமாகவே வந்திருந்தாங்க. நானும் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தேன். ஏன்னா எங்கள் அப்பாவுடைய 60ஆம் கல்யாணத்துக்கு அவர் வந்து எங்கள் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து ரொம்ப சிறப்பாக ஸ்டேஜ் ப்ரோக்ராமில் ஸ்டேஜில் வந்து அப்படியே ஆடி பாடி ஸ்டைல் பண்ணி கலக்கினவர் தான் கிங்காங் அவர்கள். அந்த ஒரு என்னுடைய அப்பாவுடைய 60ஆம் கல்யாணத்துக்கு வருகை தந்து வாழ்த்தினார், வாழ்த்து பெற்றார். அதனால் நானும் வந்து அவருக்கு வந்து ரொம்ப சிறப்பாக கலந்து கொண்டேன். உண்மையிலே அவரே எதிர்பார்க்காத அளவுக்கு அவருடைய பொண்ணு கல்யாணம் சிறப்பாக அமைஞ்சது. அனைவரும் மகிழ்ச்சி. உண்மையிலே சிறப்பாக பண்ணியிருந்தார். கிங்காங் அவர்களுக்கு அந்த நேரத்தில் நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். அவரால் அந்த க்ரௌடு வந்து பார்க்கறதுக்கு அவராலே முடியல. அவ்வளோ ஒரு ரஷ்ஷு, நிற்கவே முடியாத அளவுக்கு மண்டபத்தில் அந்த அளவுக்கு ஒரு ரஷ் இருந்து எல்லாருமே வாழ்த்து தெரிவித்தாங்க. உண்மையிலேயே வந்து அவர் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சி, பெருமையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். ஒண்ணு பொண்ணு.
படத்துல நடிக்க வச்ச டிவி சேனல் டைரக்டர் ஹரி வந்திருக்காரு. இந்த நிகழ்ச்சியை அவர் சேனல்ல நீங்க எல்லாம் வீட்டுல இருந்தே பார்க்க போறீங்க.
கலக்கக்கூடியவர். அவர் வந்து உண்மையிலே ஒரு சிறந்த காமெடி நடிகர், பிரம்மாண்டமானவர். அவர் வந்து என்னுடைய படத்தில், அரியின் திரைப்பட வரலாறு படத்தில் காமெடியாக நடித்து சாதனை படைத்தவர். உண்மையிலே வந்து என்னுடைய படத்தில் அவருடைய காமெடி சீன் ரொம்ப சிறப்பாக இடம்பெற்றிருக்கும். இப்போ அரியின் திரைப்பட வரலாறு பார்த்தீங்கன்னா அவருடைய காமெடி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவர் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து கலந்துக்கிட்டு மிக்க மகிழ்ச்சி, சிறப்பு.
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முக்கியமா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை அமுக்குங்க. ஓகேங்களா? மறந்துடக்கூடாது. அரியின் வரலாறு யூடியூப் சேனல். <laughs>